நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இலவச சமையல் எரிவாயு திட்டத்தின் பிரதான் மந்திரி உஜ்வாலா என்ற பெயரில் பிரதமர் மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பல கோடி பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்நிலையில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் தகுதியான மக்களுக்கு இருநூறு ரூபாய் மானியத்தில் ஒரு ஆண்டுக்கு பனிரெண்டு சிலிண்டர்கள் இரண்டாயிரத்தி நானூறு ரூபாயில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மானியத்தை பெறுவதற்கு கேஒய்சி கண்டிப்பாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். வரும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் கேஒய்சி பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும், இல்லை என்றால் மானியம் கிடைக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேஸ் சிலிண்டர் அலுவலகம் அல்லது ஆன்லைனில் கேஒய்சி பூர்த்தி செய்யலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உஜ்வாலா திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள மக்களுக்கு சிலிண்டர் வாங்குறப்போ இருநூறு ரூபாய் மானியம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மானியத்தை பெறத்துக்கு தற்பொழுது கேஒய்சி கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது சமர்ப்பிக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய கேஸ் சிலிண்டர் அலுவலகத்தில் போயிட்டு பண்ணலாம், அல்லது ஆன்லைனில் கேஒய்சி பூர்த்தி செய்யலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கான கேஸ் சிலிண்டருக்கான மானியம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.